பிரளய காலத்தில் மீனாக அவதரித்த ஸ்ரீமன் நாராயணன் சோமுகாசுரனிடம் வேதங்களை மீட்டெடுத்து உலகத்தை காப்பாற்றினார். சத்தியவிரதன் என்ற ஒரு தர்மமிக்க மன்னன் தினமும் நதியில் பூஜை செய்து வந்தார். ஒரு நாள் அவர் கமண்டலத்தில் ஒரு சிறிய மீன் கிடைத்தது. அதை காத்த சத்தியவிரதன் மீனை ஏரி, சமுத்திரம் என பெரிய இடங்களுக்கு கொண்டு போனார். அது வளர்ந்து நாராயணன்தான் என்பதை வெளிப்படுத்தினது. நாராயணன் எச்சரிக்கை செய்தார். பதினைந்து நாளில் பிரளயம் வரும். ஒவ்வொரு உயிரினத்தையும் ஒரு ஓடத்தில் ஏற்றி சப்தரிஷிகளுடன் பாதுகாப்பாக இருக்கச் சொன்னார். பிரளயம் வந்ததும் மச்ச அவதாரமாகிய நாராயணன் அவர்களை காத்தார். பிரம்மா வேதங்களை இழந்ததால் படைப்பு செய்ய இயலவில்லை. சோமுகாசுரன் அவற்றை கடலில் ஒளித்தான். நாராயணன் சுறா மீனாக மாறி சோமுகனை வென்று வேதங்களையும் சங்கையும் மீட்டார். மச்ச ஜெயந்தியில் கல்வியிலும் கலைத்துறையிலும் இருப்பவர்கள் கோவிலில் வணங்கினால் மேன்மை பெறலாம். மச்சாவதார கோலத்தில் அருள் புரியும் ஊத்துக்கோட்டை நாகலாபுரம் சிறப்பு தலம்.